Hi friends, Manoj Bharathiraja அவர்கள் வந்து திடீர்னு வந்து மாரடைப்பால் வந்து காலமானார். ஸோ தளபதி அவர்கள் வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக இன்றைக்கி போயிருந்தார். ஹோல் தமிழ் இண்டஸ்ட்ரியே வந்து அங்கே அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்து போயிருச்சு. தாஜ்மஹால் படம் மூலமாக வந்து அவர் ஹீரோவாக அறிமுகமானார். இப்போவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாஜ்மஹாலோட ஆல்பம் வந்து இப்போவுமே வந்து மக்கள் மத்தியில் சரியான ஒரு ஹிட் லிஸ்ட் வந்து எல்லாருமே வச்சுருப்பாங்க. அந்த படத்தோட ஆல்பம் எல்லாருமே. அவரோட பயணம் வந்து சினிமா துறையில் வந்து அந்த படம் மூலமாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வந்து இப்போ வந்து தளபதி அவர்கள் வந்து அவரோட அந்த திடீர் மரணத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருந்தார். ஸோ இப்போ வந்து அவர் ரீசெண்டாக வந்து இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தார். ஸோ மஞ்சள் வெயில் அப்படிங்கிற ஒரு படம் கூட இயக்குனராக பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்துட்டு இருந்துச்சு. விஜய் அவர்கள், சூர்யா அவர்கள் அந்த டைமில் வந்து அஜித் அவர்கள் எல்லாருமே இருக்கும்போது டைமில் தான் அவரும் வந்து தாஜ்மஹால் படம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்போ அவர் வந்து ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆனார். பாரதிராஜா அவர்கள் தான் ஹீரோவாக நடிக்கணும்னு சொல்லி அவர் வந்து வற்புறுத்தினார். ஆனால் அவருக்கு ஆசை வந்து ஒரு டேரக்டர், மிகப்பெரிய டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிறதான் கனவாக இருந்துச்சு. ஸோ நேற்று நள்ளிரவு வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அவரோட மாரடைப்புனால வந்து அவர் காலமாக இருக்கார். அவரோட ஆன்மா வந்து சாந்தி அடையணும்னு சொல்லி வேண்டிக்குவோம்.